மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை மற்றும் இரவு வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 11/1/2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. தற்பொழுது நிலவரப்படி குமரிக்கடலில் தற்பொழுது காற்று சுழற்சி, அதாவது மழை தரக்கூடிய வட இலங்கையில் கடந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது மழை தரக்கூடிய நமக்கு மழை தரக்கூடிய ஒரு சிறிய சுழற்சியாக, காற்று சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக தற்பொழுது குமரிக்கடலில் தற்பொழுது நிலவி வருகிறது. இந்த குமரிக்கடலில் இருப்பதனால நம்ம தமிழகம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. நம்ம தமிழகம் முழுவதுமே வட மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது, டெல்டாவிற்கும் மழை வாய்ப்பு தொடர்கிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கண்டிப்பாக நாளை இரவு, நாளை மறுநாள் இரவுக்குள்ளே நாளை இரவு நாளை கண்டிப்பாக மழை பெய்திரும். பல்வேறு இடங்கள் நாளைக்கே பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, என்ன சார் இது மழை வரும்னு சொன்னீங்க, இது வரைக்கும் தூறல் மழை சாரல் மழை மட்டும்தான் பெய்யுது, ஆனால் பெருசாக மழைன்னு சொல்கிறீங்க. அதாவதுங்க தற்பொழுது பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று வந்து இன்னும் கடலில் மட்டுமே அப்பப்போ நுழையுது. ஆனால் இது நுழைய விடாமல் குளிர்காற்று தற்பொழுது தடுக்குது. அதாவது இந்த குளிர்காற்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, நேரடியாக சென்னை வழியாக சேலம், திருச்சி, டெல்டா மாவட்டங்கள் வழியாக அதிகமான குளிர்காற்று மட்டுமே இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. இந்த குளிர்காற்று என்ன பண்ணுதுன்னா லேசான மழை அப்பப்போ கொடுக்குது, தூறல் மழை படப்படன்னு கொடுக்குது. ஆனால் கனமழை அப்படிங்கிறது நேற்று இரவு டெல்டாவில் பதிவானது. நேற்று இரவு பல்வேறு இடங்களில் டெல்டாவில் பதிவாச்சு. ஸோ அப்படிப்பட்ட மழை பொழிவு இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் குளிர்காற்று திசையை மாறாமல், குளிர்காற்றுடைய தன்மையை குறையாமல் இன்னும் வலுவாக தான் வீசிக்கிட்டு இருக்குது. நேரடியாக நம்ம தமிழகத்தில் நுழையுது. அதை இமயமலையிலிருந்து எழும்பி வரக்கூடிய காற்று நேரடியாக நம்ம தமிழகம் வழியாக தான் இப்போ போயிட்டுருக்கு குளிர்காற்று. இதனால தான் தமிழகத்தில் இப்போ மழை இல்லாமல் இருக்குது. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நாளை கண்டிப்பாக மழை பெய்துவிடும். நாளை மறுநாள் இரவுக்குள்ள எல்லா இடங்களிலும் மழை வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம பொதுமக்களும் விவசாயிகளும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக இப்போதைக்கு அறுவடை பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக ஒரு பொங்கலுக்கு பிறகு அறுவடை பண்ணுங்கள். பொங்கலுக்கு பிறகு மழை வராது. ஆனால் பொங்கலுக்கு முன்னாடி ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது, சரிங்களா? கவனமாக கேளுங்க. அறுவடை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் இது இன்றைக்கி மழை வரும், நீங்கள் அறுவடை பண்ணலாமா? ஏன்னா வெயில் அடிக்குது, மழை போச்சா, ஒருவேளை மழை இருக்கா, மழை வருவது போல் அறிகுறி எதுவும் தெரியல, நான் வந்து அறுவடை பண்ண போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு அறுவடை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் ஒரு கஷ்டமான நிலை, ஒரு நஷ்டம் அப்படிங்கிற ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அறுவடை வந்து அறுவடைக்கான நாளுகள் ஜனவரி 14ஆம் தேதிக்கு மேலே அறுவடை பண்ணுங்கள். ஆனால் ஜனவரி 13 கண்டிப்பாக இன்று இரவு கூட மழை தீவிரமாகலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கூட மழை வந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பக்கத்தில் சுழற்சி இருக்குது. மழை தரக்கூடிய அந்த சுழற்சி வந்து நம்ம அருகே தான் இருக்குது. இது வந்து அரபிக்கடலுக்கு இன்னும் போகவில்லை. கண்டிப்பாக நாளை மறுநாள் இது வந்து அரபிக்கடலுக்கு முழுமையாக சென்றுவிடும். பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். அப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போதைக்கு பண்ணாதீங்க. அடுத்த 2 தினங்களுக்கு அறுவடை பணிகளை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக மழை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாகப்பட்டினத்தில் மிக அருகில் வந்து ஒரு வலுவான மேகக்கூட்டங்கள் உருவாகி வருகிறது. இப்போ கூட வேதாரண்யம், நாகப்பட்டினம், தரங்கம்பாடியில் கடலோரத்தில் லைட்டாக கிழக்கு திசை காற்று நுழையப்படும் போது அப்பப்போ கனமழையும் சில நேரங்களில் அதி தீவிர மழையும் தற்பொழுது டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மட்டுமே இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்குது. முழுமையான கிழக்கு திசை காற்று வந்து கண்டிப்பாக நாளை அதிகாலை முதல் நுழைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நாளை அதிகாலையில் தீவிரமான மழை இருக்கும் போல தெரிகிறதுங்க. நாளை அதிகாலை விடிய காலையில் தீவிரமான மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம தமிழக கடலோர மாவட்ட மக்களை நீங்கள் உஷாரா இருங்க. சென்னை, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம், வந்தவாசி, திருவண்ணாமலை கிழக்கே நாளை அதிகாலை விடிய காலையில் கனமழை பதிவாகும். வந்தவாசி, கல்பாக்கம், மரக்காணம், கடலூர், புதுச்சேரி, சிதம்பரம், அதே போல் கள்ளக்குறிச்சி கிழக்கே நாளைக்கு அதிகாலையில் கண்டிப்பாக மழை இருக்கும். ஒரு விடிய காலை 4 மணி, 5 மணி, ஒரு 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி கிழக்கே நாளைக்கு அதிகாலையில் கண்டிப்பாக மழை பெய்யும். முத்துப்பேட்டை, நாகூர், சிதம்பரம், மரக்காணம், சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளை விடிய காலையில் கனமழை பதிவாகலாம். நாளை விடிய காலையில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்குது. இதனால் நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே உஷாரா இருங்க. நாளை விடிய காலை கடலோரத்தில் மழை வந்து தொடங்கும். முதல்ல இந்த கடலோரம் தொடங்கி பிறகு நேரமாக என்ன பண்ண போகுதுன்னா ஒவ்வொரு மேகமாக மேற்கு நோக்கி செல்ல போகுதுங்க. ஒவ்வொரு மேகக்கூட்டங்களாக அப்படியே ஒவ்வொரு மேகமாக சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், திண்டுக்கல் இப்படி மேற்கு நோக்கி பயணிக்கும். நாளை விடிய காலை அதிகாலை தொடங்கக்கூடிய மழை அப்படிங்கிறது விட்டு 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 கடலோரத்தில் தொடரும். பிறகு கடலோரம் தொடங்கிய மழை மேகம் அப்படிங்கிறது படிப்படியாக மேற்கு மாவட்டம் நோக்கி பயணிக்கும் என்பதனால நாளை இரவுக்குள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழை பெய்திடும். அதே போல் திருப்பத்தூர், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயமுத்தூர், நீலகிரி வரைக்கும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் சேலம், சின்ன சேலம், பெரம்பலூர், மதுரை, சிவகாசி, திருநெல்வேலி, நாகர்கோவில், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம், காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, கோவில்பட்டி, தேனி, கயத்தாறு, திருச்செந்தூர், பழனி முருகன் கோவில், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே, நம்ம தென் மாவட்டம் முழுவதுமே நாளை கண்டிப்பாக மழை இருக்குது. நாளை மறுநாளும் தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. நாளைக்கே மழை இருக்குது. நாளை மறுநாளும் தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள நம்ம தென் மாவட்ட மக்களும் டெல்டா மாவட்ட மக்களும் ரெடியாக இருங்க. கண்டிப்பாக மழை விட்டு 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 தொடரும். இன்றைய இரவு கூட கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய இரவு கூட டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். இன்று இரவு கூட கிழக்கு திசை காற்று வந்து திடீரென்று கூட நுழையலாம். திடீரென்று நுழைந்தால் அப்போ திடீரென்று கண்டிப்பாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க.
திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, அதே போல் கரம்பக்குடி, புதுக்கோட்டை, நீடாமங்கலம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தரங்கம்பாடி, சிதம்பரம், அதே போல் நெய்வேலி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்த 48 மணி நேரத்திற்கு கனமழை மற்றும் மிக கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு 48 மணி நேரம் விட்டு விட்டு கனமழை இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்த 48 மணி நேரம் ரெடியாக இருங்க. நாளை மறுநாள் வரைக்கும் கனமழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ஈரோடு எல்லா இடங்களுக்கும் மழை சிறப்பாக இருக்குது. நாளை மதியம் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் வெயில் அடித்தாலும் பின்னாடியே மழை வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வெயில் வந்து நன்றாகவே அடிச்சுது. கண்டிப்பாக வெயில் அடித்தாலும் இந்த வெயில் வந்து கண்டிப்பாக மழைக்கான சாத்தை ஏற்படுத்தும் போது மழை கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? மழை இருக்குது, பொறுமையாக இருப்போம். கண்டிப்பாக ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை இந்த சுற்று தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையில் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா புதுசாக வருபவர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. அப்படியே லைக் போட்டுவிட்ருங்க. அதே போல் மெம்பர்ஷிப் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சூப்பர் thanks இருக்குது, மறக்காமல் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன் கேளுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த ரேடார் படத்தை பாருங்கள். மொத்தம் நான் 2 புகைப்படம் நான் வந்து இணைச்சிருப்பேன். அதாவது இந்த பக்கம் இருக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்கள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்கள். இந்த பக்கம் இருக்கக்கூடிய புகைப்படம் வந்து குளிர்காற்று வந்தால் மழை கிடைக்காது. கண்டிப்பாக குளிர்காற்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மழை கண்டிப்பாக தடுக்கப்படும். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், ஒரு புயல் உருவாகுது. ஒரு புயல் உருவானா எப்படி இருக்கணும்? ஒரு புயல் உருவாகுதுன்னா கண்டிப்பாக அந்த புயலை சுற்றி அதிகமான நீராவி காற்றுகள் குவிக்கப்படணும். இப்போ வந்து எடுத்துக்காட்டாக அக்டோபர் இறுதியில் ஒரு புயல் வந்துச்சு, அது வந்து ஆந்திரா போச்சு. அதுக்கு அந்த மேந்தா புயல்னு சொன்னாங்க. அந்த மேந்தா புயலை பொறுத்த வரைக்கும் அதிகமான மேகக்கூட்டங்கள், அடர்த்தியான மேகக்கூட்டங்கள், வலுவான மேகங்கள் எல்லாமே அதிக கனமழை வரைக்குமே தரக்கூடிய அதிக கனமழை வரைக்கும் தரக்கூடிய மேகங்களாக உருவாச்சு. ஸோ அப்படி புயல்னா இப்படி தாங்க இருக்கணும். ஒரு புயல் உருவாகுது அப்படின்னா, தாழ்வு மண்டலம் உருவாகுதுன்னா கண்டிப்பாக அதை சுற்றி வலுவான மேகங்கள் உருவாகணும். அப்போ தான் அது புயல். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கடலில் மட்டுமே உருவாகுது. கடலில் மட்டுமே இது இந்த இந்த சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் கடலில் மட்டுமே உருவான போது இலங்கைக்கு தனிக்கிழக்கே கடலில் மட்டுமே மழை பெய்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நெருங்க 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 குளிர்காற்று வர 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 என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த மேகங்களையும் அப்படியே படிப்படியாக படிப்படியாக செயலிழக்க செய்து விட்டது. பாருங்க, இந்த குளிர்காற்று பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய புயலாக இருந்தாலும் அது ஒரு நொடியில் டக்குன்னு அப்படியே மாற்றிடும். எவ்வளோ பெரிய தீவிர புயலாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த புயலை செயலிழக்க செய்துவிடும் இந்த இமயமலை குளிர்காற்று. இந்த இமயமலை குளிர்காற்று தான் நம்ம தமிழகத்திற்கு கடும் குளிரையும் கடும் பனிப்பொழியும் தற்போது தடுத்து கொண்டிருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த குளிர்காற்று வந்தாலே நம்ம தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை அவ்வளோவா எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கொஞ்சம் அந்த சிஸ்டங்கள் முன்னேற்றம் அடைந்து ஏதோ இந்த புயலை வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து வந்ததால் நமக்கு ஓரளவு கொஞ்சம் மழை கிடைச்சிருக்கு. நாளை இரவு, நாளை மறுநாள் இரவு வரைக்கும் மழைக்கு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதுக்குன்னு மழை பெய்யாம போகுது, மழை இருக்கும்.
நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு புயல் உருவானா கண்டிப்பாக இப்படிப்பட்ட அமைப்பு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்த்தது நம்ம கணிப்பு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கண்டிப்பாக அந்த புயல் வந்து எல்லா இடங்களுக்கும் மழை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அந்த புயல் உருவாகுது அப்படின்னா நேரடியாக நம்ம தமிழக கரையை கடக்கணும். அப்போ தான் நம்ம தமிழகத்தில் எல்லா இடங்களுக்கும் ஈரக்குளங்கள் நிரம்பும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் எந்த ஒரு புயலும் இந்த வருஷம் கரையை கடக்கவில்லை. எல்லாமே சுழற்சிகள் மட்டுமே கடலில் மட்டுமே தீவிரமாகி கரையை கடக்க முடியாமல் குளிர்காற்று தடுத்து விட்டது. இது போன்ற சுருக்கமான விரிவான அறிக்கைகள் பெற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், நன்றிங்க.